அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இந்நேரம் கமெண்ட்ல வந்து சில பேர் எழுத ஆரம்பிச்சிருப்பீங்க, என்னப்பா விஜய் பத்தியே வீடியோ போடுற, அப்ப அதானே அப்படிங்கிற மாதிரி. ஆஹ் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, ஆஹ் விஜய் அவர்களை பத்தி நான் பேசினாலும், இபிஎஸ் அவர்களை பத்தி பேசினாலும், அண்ணன் சீமான் அவர்களை பற்றி பேசினாலும், அண்ணாமலை அவர்களை பற்றி பேசினாலும், யாரை பற்றி பேசினாலும் அதுல ஒரு புள்ளி வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே பொருந்தக்கூடிய அல்லது எல்லாமே வந்து இணையக்கூடிய ஒரு புள்ளியா இருக்கும் பொதுவானதாக. அது என்னன்னா திமுகவுடைய செயலை அம்பலப்படுத்தக்கூடிய புள்ளியா இருக்கும். அது எந்தெந்த சூழல்ல எந்தெந்த தலைவர் மூலமாக அதுக்கான வாய்ப்பு கிடைக்குதோ அதை நான் பயன்படுத்திக்குவேன். ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அப்படிங்கிறது ஸ்டாலின் வேணுமா வேணாவா அப்படிங்கிற மையப்படுத்தின தேர்தலா இருக்க போகுது. இதுல வேணுமா வேணாவா அப்படிங்கிற கேள்வி உங்ககிட்ட நான் விட்டுறேன். வேணா அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாமே நான் என்ன நோக்கத்துல வீடியோ பண்றேன் அப்படிங்கிறது புரிஞ்சிடும். ரைட்டு. நேற்று ஒரு விஷயம் நடந்திருக்குது, சமூக ஊடகங்கள்ல பயங்கர வைரலா அதுதான் போயிட்டு இருக்குது. என்னன்னா, விஜய் அவர்கள் ஸ்டாலின் அவர்களை, ஸ்டாலின் அங்கிள் என்ன அங்கிள் இப்படி பண்றீங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு அங்கிள், வெரி ராங் அங்கிள் அப்படின்னு சொல்லி பேசினார் இல்லையா? இது வந்து முதல் ரெண்டு நாள் அப்படியே அமைதியா இருக்கிற மாதிரி இருந்துட்டு அதுக்கப்புறம் திமுக பயங்கரமா ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுடைய உச்சபட்ச அநாகரிகத்தை கட்டவிழ்த்து விட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுல ஒரு பகுதியாக நேற்று நடந்த ஒரு ஊடக விவாதத்துல Senthilvel அவர்கள் பேசும்போது, விஜய் அவர்களுடைய அந்த மாநாட்டுக்கு நிறைய வயசு பசங்க வந்தாங்க, இளைஞர்கள் வந்தாங்க, பொண்ணுங்க வந்தாங்க, ஆண்டிங்கெல்லாம் யாருமே வரலையே, ஒரே ஒரு ஆண்டி மட்டும்தான் வந்துருந்துச்சு எனக்கு தெரிஞ்சு, அது விஜயோடைய அம்மா சோபா ஆண்டி, ஆஹ் நம்ம வேற எந்த ஆண்டியும் வரல அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு.
விஜயோட அம்மா தான் அந்த ஆண்டி.
இல்ல, இது என்ன?
அந்த ஆண்டி மட்டும் தான் அங்க உட்கார்ந்து இருந்துச்சு, வேற ஒரு ஆண்டி அங்க இல்லையே.
அந்த வீடியோ தான் சமூக ஊடகங்கள்ல பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்குது. விஜய் அவர்களுடைய ஆதரவாளர்களாகட்டும் அல்லது மற்றவங்களாகட்டும் பொதுவானவர்களாகட்டும் இதே கேள்விதான் கேட்கறாங்க. என்ன கேவலமான ஜந்துடா நீங்கெல்லாம், என்னடா பொழப்பு இது, இன்னும் சில பதிவுகள்லாம் இன்னும் காட்டமா இருக்குது, அதை கேடுகட்ட எச்சப்பயல செருப்பால் அடிப்பண்டா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் போட்டிருக்காங்க. அவங்க கேட்க வர கேள்வி என்னன்னா, ஸ்டாலின் அவர்கள் அரசியல் இருக்கிறாரு, அவர் ஒரு அரசியல் கட்சி அவர் தலைவரா இருக்காரு, ஸ்டாலின் அவர்களே விஜய் அவர்கள் ஒரு அரசியல் கட்சி தலைவராக விமர்சிக்கிறாரு அல்லது அங்கிள்னு சொல்றாரு. நீ விமர்சிக்கிறத பதிலுக்கு விஜய் விமர்சிச்சுட்டு போடா, அதை விட்டுட்டு அரசியலுக்கு சம்பந்தமே இல்லாம அவங்க பாட்டுக்கு வீட்டுல இருக்கக்கூடிய அல்லது விஜய் அவர்களை பெற்று வளர்த்த அவங்களுடைய தாயாரை எதுக்கு சம்பந்தமே இல்லாம அந்த சீனுக்குள்ள கொண்டு வர, அவங்க என்ன அரசியல்ல வந்து தாவேக்கால எதனா பொறுப்புல இருக்காங்களா, அவங்க ஏதாச்சும் உங்களுக்கு எதிராக அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்களா, அவங்கள எதுக்குடா அந்த மாதிரி சொல்ற அப்படின்னு சொல்லி மிக கடுமையான விமர்சனங்களும் மிக கடுமையான கண்டனங்களும் Senthilvel மேல மட்டும் வந்திருந்தா பிரச்சனை இல்லைங்க, திமுக மேல வந்துட்டு இருக்குது, அதாங்க பிரச்சனை. திமுக இவ்வாறு விஜய் அவர்களுடைய குடும்பத்தை, வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களை, தாயை இழிவாக பேசிக் கொண்டிருக்கிறது. அதுவும் நீ ஒருமையில பேசுற, விஜய் அவர்கள் ஸ்டாலின் அங்கிள்னு சொன்னாலுமே கூட வாங்க போங்கன்னு தான் பேசினாரு. ஆனா நீ என்ன சொல்ற, அது வந்து உக்காந்துட்டு இருந்துச்சு சோபா ஆண்டி அப்படின்னு சொல்லி நீ பேசுற அப்படின்னா உனக்குள்ள எவ்வளவு ஒரு கேவலமான அழுக்கான சிந்தனை இருக்கும் அப்படிங்கிறதான் அங்க எடுத்து வைக்கப்படுற மக்களுடைய விமர்சனமாக இருக்கிறது. அதுல ஒரு சிலர் சொல்றதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. அதாவது நாட்டுல எத்தனையோ வகையான பிச்சைக்காரங்களை நான் பார்த்திருக்கேன், இப்படி ஒரு பிச்சையை நான் உலகத்துல முத முறையா கேள்விப்படுறது. என்ன பிச்சைப்பா அப்படின்னா மரியாதை பிச்சை.
எவனும் மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறான். கருணாநிதினு சொல்லிடுறாங்க, அது ஒரு பிரச்சனை. ஏ கருணாநிதினு சொல்லக்கூடாது, அது எப்படி நீ கருணாநிதி என்று சொல்லலாம், கலைஞர்னு சொல்லு, கலைஞர்னு சொல்லு அப்படின்னு சொல்லி வந்து பிச்சை எடுக்கிறாங்க. ஸ்டாலின்னு சொல்லக்கூடாது, ஸ்டாலின் அங்கிள்னு சொல்லக்கூடாது, என்ன சொல்லணுமா? Senthilvel சொல்றாரு, ஸ்டாலின் சார் நீங்க பண்றது சரியா சார், இப்படி இல்லை கேட்டிருக்கணும், அதை விட்டுட்டு எப்படி ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்ட்டு. இது என்னையா வம்பா போச்சு. நீ சொல்லு ஸ்டாலின் சார்னு சொல்லு, இல்லைன்னா ஸ்டாலின் கடவுளே அப்படின்னு சொல்லு, சாமிஜி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லு, எதையாச்சும் சொல்லு, நீ கும்பிடு, கோயில் கட்டி கும்பிடு, மற்றவங்களும் அதே மாதிரி சொல்லணும்னு உனக்கு என்ன இருக்கு? சரி அதெல்லாம் இருக்கட்டும். ஆமா, நீங்க எப்படி அடுத்த கட்சி தலைவர்கள் எல்லாம் பேசும்போது அல்லது அடுத்த கட்சியில் இருக்கிறவங்களுடைய குடும்பத்தை எல்லாம் பேசும்போது ரொம்ப நாகரிகமாக sir, Seeman sir, Vijay sir, E P S sir அப்படின்னு தான் பேசி நீங்களாம் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? தரங்கெட்டு போய் பெண்களை தாக்குவது, தாய்மார்களை தாக்குவது, இந்த வேலையை தான் நீங்க பேசுறீங்க. போன தேர்தல் அப்பங்க இபிஎஸ் அவர்களை பத்தி பேசும்போது இவங்க கட்சியுடைய முக்கிய முகம், அதாவது அதாவது மிகச்சிறந்த அறிவார்ந்த ஆளுமை அப்படின்னு சொல்லி இவங்களால் போற்றப்படுகிற ஆ ராசா அவர்கள் பேசின பேச்சு,
நல்ல உறவில் குறைப்பிரசவமாக பிறந்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி.
நல்ல உறவில் பிறந்தவர் எங்களுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள், கள்ள உறவில் பிறந்தவர் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லி பேசின இந்த பேச்சு திமுகவை என்ன பாடுபடுச்சு தெரியுமா? இபிஎஸ் அவர்கள் ஆங்காங்கே போகும்போது தன்னுடைய பேச்சுகளின் போது இதை குறிப்பிட்டு சொன்னார். நான் சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவங்க, பெரிய பெரிய அப்படியே வகை வகையா வந்த பெரிய ஜமீன்தார் குடும்பத்திலிருந்தெல்லாம் நான் வரல, எங்க அம்மா ஏதோ கஷ்டப்பட்டு எங்களெல்லாம் வளர்த்தாங்க, எங்க அம்மாவை பத்தி இப்படி பேசினாங்கன்னு சொல்லி அவர் அந்த தாய்மார்களோடு, அந்த கூட்டத்தில் இருக்கிற தாய்மார்களோடு, அந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற தாய்மார்களோடு உணர்வுகளோடு கனெக்ட் ஆகிற மாதிரி போகும்போது அங்கங்க ரெண்டு வாட்டி பேசிட்டு போயிட்டாரு, அவ்வளவுதான். இந்த இந்த ஒரு விஷயம், அதாவது இபிஎஸ் அவர்களுடைய பிறப்பை பற்றி பேசிய இந்த ஒரு செயல் கிட்டத்தட்ட ஒரு பர்சன்டேஜ் ஓட்டு வரைக்கும் திமுகவுக்கு டேமேஜ் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி அரசியல் நிபுணர்கள் சொல்றாங்க. அங்க இருக்கக்கூடிய தாய்மார்களை பார்த்து அவர் அதை பத்தி பேச வராரு. பேச வரும்போது கொஞ்ச நேரம் அப்படியே உடஞ்சிடுறாரு, அப்படியே அமைதியாயிடுறாரு. அந்த அமைதி மிகப்பெரிய டேமேஜ் உருவாக்குச்சு திமுக.
இதை பேசக்கூடாதுன்னு வந்தேன், என் தாய்மார்கள் பார்த்தனால பேசுறேன். அதாவது
ஏன்னா நீ இந்த சென்டிமெண்ட், தாய்மார்கள் சென்டிமெண்ட் மேல கை வச்சுனா உனக்கு ஷாக் அடிக்கும். இப்ப திமுக விஜய் அவர்களுடைய தாய் அவர்கள் மீது கை வச்சிருக்குது. விஜய் அவர்கள் ஏற்கனவே ஆஹ் எவ்வளவோ விமர்சனங்கள் எவ்வளவு பேர் பண்ணாலுமே கூட பெண்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு ஆதரவு, நம்ம வீட்டு புள்ள, நம்ம நம்ம வீட்டுக்கு நெருக்கமான புள்ள அப்படிங்கிற அந்த ஒரு இமேஜை வந்து காலங்காலமா அவர் பில்டு பண்ணிட்டு வந்திருக்காரு. அது சினிமா மூலமோ எது மூலமோ, ஆனா அப்படி ஒண்ணு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அவங்களுடைய அம்மாவை பத்தி திமுக காரங்க இப்படி பரப்பிட்டு இருக்கிறாங்க, இப்படி பேசிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி இன்னைக்கு மிக வேகமாக மக்கள்கிட்ட போய் சேர்ந்துட்டு இருக்குது. இதை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களும் என்ன நினைப்பாங்கன்னா, தன்னை பற்றி பேசியதாக தான் நினைப்பாங்க.
அப்படி ஒரு கனெக்ஷன் விஜய் அவர்கள் ஆல்ரெடி ஏற்படுத்தி வச்சிருக்காரு. நீ நினைச்சிட்டு இருக்கிறல ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறோம் மாசம், அதுக்கப்புறம் வந்து இலவச பேருந்து பயணம் இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறோம், ஆஹ் பெண்கள் ஓட்டு நமக்கு அல்ல போகுது, என் காசு கிடைச்சிரும் அப்படின்னு கவர்மெண்ட் சொல்ற மாதிரி பெண்கள் ஓட்டுல தான் இந்த வாட்டி ஜெயிக்க போறோம்ட்டு ஜனவரி வரைக்கும் அப்படிதான் இருந்துச்சு. பெண்களுடைய வாக்கு மிகப்பெரிய அளவுல ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு போகுது அப்படின்ற சர்வே தான் இருந்துச்சு. நானே பார்த்துட்டு என்னய்யா நாலு வருஷம் ஆச்சு இன்னும் பெண்கள் இப்படி வாக்கு போடுறதாக வருது அப்படின்ட்டு. ஆனா இன்னைக்கு இப்ப ரீசெண்டாவே அது மிகப்பெரிய அளவுல சரிஞ்சு விஜய் அவர்கள் பக்கம் போயிட்டு இருக்குது அப்படின்னு வந்துட்டு இருந்த நிலையில இன்னைக்கு அவங்களுடைய தாய்மாரையும் அவங்களுடைய தாயையும் நீங்க கேவலமா பேசுறீங்க அப்படிங்கிறது பெண்கள்கிட்ட போய் சேர்ந்தா என்ன நடக்கும் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு எலெக்ஷன் முடிவுல தெரிஞ்சிடும். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்த வரைக்கும், அதாவது அவர்கள் அரசியலுக்கு வந்த புதுசுல இருந்து அவர்களுக்கு அறுபது வயதை தாண்டிய பிறகும் கூட முழுக்க முழுக்க திமுக இதே மாதிரியான ஆபாச தாக்குதல்களை தான் அவர் மீது கட்டமைத்து கொண்டிருந்தது. அதாவது அவங்கள அவங்கள வந்து நான் ஒரு ஒரு கிளாமரஸ் ஆக்ட்ரஸ், அதாவது அவங்க ஒரு கவர்ச்சி நடிகை, அந்த மாதிரி தான் நாங்க ட்ரீட் பண்ணுவோம், அந்த மாதிரி தான் அவங்கள பத்தி பேசுவோம் அப்படிங்கிறதுல கீழ் மட்டத்துல தொடங்கி பேச்சாளர்களை வெற்றி கொண்டான், அவங்க இவங்க வெற்றி கொண்டான் பேசுனதையும் பல தடவை உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன். அதாவது கேவலத்தின் உச்சம், அதுக்குள்ள நம்ம போவேணாம், மறுபடியும் அதை போட்டு காட்டிக்கிட்டே எதுக்கு. அப்படி செஞ்சது போக அவருடைய தலைவர்கள் வரைக்கும் இப்படிதான் ட்ரீட் பண்ணாங்க. ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசுறாரு, அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு அறுபது வயதுக்கு மேல ஆன பிறகு பேசுறாரு. என்னன்னா, அதாவது அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் நடுவுல வந்து ஒரு மறைமுகமாக அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது அப்படின்னு அவர் சொல்ல வராராம். அதுக்கு அவர் பயன்படுத்தின வார்த்தை என்ன தெரியுமா? ஏற்கனவே நான் உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன். அதாவது மோடி அவர்கள் குஜராத்தில் முதலமைச்சராக பதவி ஏற்றுக்கொண்ட போது இவர் நேரில் சென்று வாழ்த்தினார் ஜெயலலிதா அவர்கள். இவர் இங்கு முதலமைச்சர் ஆன போது மோடி அவர்கள் நேரில் வந்து வாழ்த்தினார். ஆக அண்ணலும் நோக்கினார் அவரும் நோக்கினார் என்பது போல இந்த இந்த இவர்களுக்கு நடுவில், இந்த கட்சிகளுக்கு நடுவில் உன் தொடர்பு இருக்கிறது, அதுவும் கள்ள தொடர்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லி பேசினவர் தான் ஸ்டாலின். இதை விட பரப்புரையின் போது ரெண்டாயிரத்தி பதினாறுல பரப்புரையின் போது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அவர்களுடைய மேடையில அவங்க வந்து உட்காந்துருப்பாங்க. அவங்களுடைய வேட்பாளர்களை வந்து அறிமுகம் செய்வாங்க இல்லையா, ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் பத்து பேர் ஆறு பேர் அப்படின்ட்டு அவங்க தள்ளி கீழே உட்கார வச்சிருப்பாங்க. இதை பற்றி பேசும்போது ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசுறாரு, மேல அந்த அம்மா, கீழே இவங்க வேட்பாளர்கள், மேல அவங்க கீழே இவங்க, நீங்க எதுவும் தப்பா புரிஞ்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி ஐயா ஸ்டாலின் அவர்கள் மக்களை பார்த்து பேசினார். ஜஸ்ட் நீ மேலோட்டமா மேல அவங்க உட்காந்துட்டு இருந்தாங்க, இவங்களை கீழே உட்கார வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்றது வேற. சொல்லிட்டு நீங்க எதுவும் தப்பா புரிஞ்சுக்காதீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க உடல்நிலை சரியில்லாம அதுக்கப்புறம் தான் அதை பத்தின செய்திகள்லாம் சொல்றாங்க அதிமுகவை சார்ந்தவர்கள், அல்லது வந்து அந்த நேரத்துல அரசியலை உற்று நோக்கணும். அவங்க உடல்நிலை சரியில்லாம அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்க அடல்ட் டயப்பர் போட வேண்டிய நிலைமையில அவங்க இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு டிஸ்கம்ஃபர்ட், எல்லாரோடையும் ரொம்ப நெருக்கமா பக்கத்துல அவங்க உட்கார விரும்பல, ரொம்ப வயது மூப்பு, உடல்நிலை ரொம்ப அவங்களுக்கு வந்து அந்த டைம்ல பலவீனமா இருக்காங்க. அதனால அவங்க அவங்கள தனிமைப்படுத்திக்கிட்டாங்க, தனியா உட்காந்துக்கிறாங்க, மற்றவர்களை தூரமா உட்கார வைக்கிறாங்க. இந்த விஷயத்தை ஆபாசமாக பேசியவர் தான் ஐயா ஸ்டாலின் அவர்கள். இது மட்டுமா அப்படின்னு பார்த்தோம்னா ஐயா கருணாநிதி அவர்களுக்கு வயது முதிர்ந்துருது, எண்பத்தஞ்சு வயசை தாண்டிடுறாரு. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அறுபது வயது கிட்ட நெருங்கி வந்துடுறாங்க. அந்த நேரத்துல ஐயா கருணாநிதி அவர்கள் கிட்ட போயிட்டு ஒரு பத்திரிகையாளர் கேட்கறாங்க, அம்மையார் ஜெயலலிதா அவர்களிடம் உங்களுக்கு பிடித்த விஷயம்னு ஏதாச்சும் இருக்குல்ல, அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு ஐயா கருணாநிதி அவர்கள் சொன்ன பதில் அவருடைய நடனம். அதுதான் அவர் சொன்ன பதில். இப்படி காலம் காலமாக ஜெயலலிதா அவர்களை இப்படியாகவே அவர்கள் விமர்சனம் பண்ணி இப்படியாகவே தாக்கும் முதல்ல என்ன நடந்துச்சு அப்படின்னா, பேசுவாங்க, பத்து வருஷம் போய் குர்றன்னு கூப்பிட உட்காந்துக்குவாங்க, அவ்வளவுதான். கடைசி வரைக்கும் உயிரோடு இருந்த வரைக்கும் அந்த நாற்காலியை தொட முடியல, தொட விடல ஜெயலலிதா அவர்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அடிச்சது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் எந்திரிச்சிக்க முடிஞ்சு, அதுவும் அவர்களுடைய மரணத்துக்கு பிறகு. இப்படிப்பட்ட நிலையில இவங்க பெண்களை பற்றி குடும்பத்தை பற்றி ஆபாசமாக கேவலமாக பரப்புரை செய்யும் போதெல்லாம் அடி வாங்கின இதே நிலைதான் இன்னைக்கு விஜய் அவர்களுடைய குடும்பத்துக்கு எதிராக இவங்க இந்த ஆயுதத்தை கையில் எடுக்கிறது. இந்த மாதிரி பேசுறது மூலமா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கலாம். அவங்களுக்கு வந்து பயங்கரமான அவங்க அங்கிள்னு சொன்னதுக்கு அவங்க அம்மாவை ஆண்டின்னு சொல்லிட்டோம் அடடா அப்படின்னு சொல்லி அங்க வேணா போயிட்டு ஏதாச்சும் பேட்டா வாங்கிக்கலாம். ஆனா இது மக்கள் மத்தியில வேற மாதிரி ரிஃப்ளெக்ட் ஆகும். திமுகவை எப்படி பார்க்கணுமோ அப்படி பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. பெண்களுக்காக ஏதோ பண்ணி ஓட்டு வர வச்சிடலாம், நம்ம பெண்களுடைய வாக்கை வாங்கிடலான்ட்டு கனவுல கூட நடக்காது. மிகப்பெரிய சேதாரம் ஏற்பட போகிறது திமுகவுடைய வாக்கு வங்கியில. இது போக இப்ப வந்து திமுக எம்எல்ஏக்கள் பேசும்போது பாத்தீங்கன்னா இதே அங்கிள்னு சொல்லிட்டாங்க அப்படின்றதுக்காக பேசும்போது மறுபடியும் டிவிக்கேனா என்ன தெரியுமா, த்ரிஷா, கீர்த்தி சுரேஷ், அதுதான் டீக்கும் கேக்கும் இருக்கிற பொருள், வீணா விஜய், இவங்க கட்சியே இப்படிப்பட்ட கட்சி. இதுதான் முழுக்க முழுக்க காமம், பெண்கள், கள்ள உறவு, இப்படி எதையாச்சும் பேசிட்டு இருக்க வேண்டியதுதான். எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அமைச்சர், அவர் போயிட்டு மேடையில பேசும்போது என்ன பேசுறாரு, டீனா என்ன அப்படின்னு கூட்டத்தில் இருக்கிறவங்களாம் த்ரிஷா, அப்படியே எல்லாம் தெளிவா இருக்கிறீங்களாப்பா, கேனா என்ன, கீர்த்தி சுரேஷ், எல்லாம் கூட்டத்தில் இருக்கிறவங்க கத்துறது திமுக உடன்பிறப்புகள். ஆஹ் என்னென்னமோ தெரிஞ்சு வச்சுக்கிறீங்களப்பா, நம்ம ஆளுங்க பயங்கர அறிவாளிங்களப்பா, எப்பேற்பட்ட அறிவு. எழுபத்தஞ்சு வருஷமா கட்சி நடத்தி அவங்களுக்கு வந்து அண்ணா அறிவாலயம்னு ஒரு ஆலயத்தை உருவாக்கி அவங்களுக்கு அறிவை புகட்டினதுல அவங்களுக்கு வந்த அறிவு என்னன்னா, கேனா என்ன அப்படின்னு கேட்டா கீர்த்தி சுரேஷ் அப்படின்றதுதான் அறிவு இல்லையா?
டி டி அது என்ன கொள்கை? டீனா என்ன? அது நீ சொல்லுப்பா, எனக்கு தெரியாது. ஆமா, வீணா என்ன? அது நீ தான் சொல்லணும். கேனா என்ன? நீ தான் சொல்லணும். ஆக எல்லாம் அறிவாளியா இருக்கான் பாருங்க. நம்மளாம் அறிவாளியா இருக்கான்ல.
உம் இப்படியான வேலையை மட்டும்தான் இவங்க பண்ணிட்டு திரியிறாங்க. இப்ப இதோட இவங்க நிறுத்திடுவாங்களா அப்படின்னா நிறுத்த மாட்டாங்க. அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் நான் இப்பயே சொல்லிடுறேன். விஜய் அவர்களுக்கு எதிரான தாக்குதல்களை திமுக நேரடியாக அவர்களுடைய தலைவர்களை வைத்து பண்ணாமல் இப்படி இருக்கிறவங்களை வச்சு பேசுறாங்களா? இது போக திரைத்துறையிலிருந்து ஆட்களை எடுக்க ஆரம்பிப்பாங்க. அதாவது நைன்டிஸ்ல எயிட்டிஸ்ல நடிகைகளாக இருந்தவங்களை தான் முதல்ல மெயினா அவங்க தேடுவாங்க. அதாவது விஜயோட துணை நடிகையாக அவங்க நடித்த படத்துல ஜூனியர் ஆர்டிஸ்டா நடிச்சவங்க, அல்லது வந்து அவருக்கு அக்காவாக ஏதோ ஏதோ ஒன்றாக நடிச்சிருப்பாங்க இல்லையா அவங்களுடைய படங்கள்ல, அப்படி நடித்த நடிகைகள், அல்லது அவருக்கு ஜோடியாக அல்லது ஒரு பாட்டுக்கு ஆடுறதுக்கு வந்தவங்க அப்படின்றவங்களும் இப்ப மார்க்கெட் இழந்து வயதும் ஆகி இருப்பாங்க இல்லையா, கண்டிப்பா கொஞ்சம் கஷ்டப்படுற நிலைமையில தானே இருப்பாங்க. அவங்கள தேடுவாங்க, அவங்கள தேடி வந்து கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து என்ன பேச வைப்பாங்க, என்ன வேணா பேச வைப்பாங்க. விஜய் வந்து ஒரு கேவலமான ஆளு, பயங்கரமான ஒரு பொம்பளை பொறுக்கி, என்ன இப்படி பண்ணாரு, ஷூட்டிங் ஸ்பாட்ல அப்படி பண்ணாரு, ஆஹ் அதை நான் வந்து அப்போ சொல்ல வேணாம்னு நினைச்சேன், இப்பதான் சொல்றேன், அப்படி இப்படி என்ன வேணா என்ன மாதிரியான தாக்குதலை வேணா விஜய் அவர்களுக்கு எதிராக கட்டமைப்பதற்கு திமுக தயாராக இருக்கும். அதற்கு அவருடைய திரைத்துறையை சார்ந்த ஒரு பெரிய கும்பலே இந்த வாட்டி அவங்க எலெக்ஷனுக்கு தூக்குறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அது நடிகர்கள் கொஞ்சம் இருந்தாலும் இந்த மாதிரி நடிகைகளை பயன்படுத்தி விஜய் அவர்களை இந்த மாதிரி கேரக்டர் அசோசினேட் அசோசினேஷன் பண்றதுக்கு என்ன மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கும் வாய்ப்பு நிறைய இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி தான் Tvk வந்தாகணும். என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.